என் பொண்டாட்டி எனக்கு ஃபோன் பண்ணும்போது
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் வேறொரு நபருடன் தொடர்பில் உள்ளார். தயவு செய்து காத்திருக்கவும் அல்லது பின்னால் முயற்சி செய்யவும்.
பாப்பா, அப்பா ஊர்ல இருந்து வராங்களாம், சிக்கன் மட்டன் எடுத்து செஞ்சிருவியான்.
என்ன பணம் மரத்துல இருந்து காய்ச்சி கொட்டுதா? அதெல்லாம் என்னால பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க வேலையை பார்த்துட்டு அங்கேயே இருக்க சொல்லு. இங்க வந்தாங்கன்னா தெரியும்.
மாமா, உங்க பொண்ணு சொன்னதை கேட்டீங்களா? நீங்க அங்கேயே இருப்பீங்களா? இங்க வர வேண்டாம்.
என்னது, எங்க அப்பாவா?
ஆன்ட்டி, டூ லேட்னு போர்டு போட்டுருந்துச்சு, வீடு வாடகைக்கு இருக்கு ஆன்ட்டி. தமிழா? ஆ, தமிழ் தான் ஆன்ட்டி. அப்ப வீடு இல்ல ஆன்ட்டி. ஆன்ட்டி ஒரு நிமிஷம் ஆன்ட்டி. தம்பி, போர்டு பாத்தியா இல்லையா? ஒன்லி வடக்குன்ஸ் மட்டும் தான் ரூம், தமிழ் ஆள் கிடையாது. டெய்லியும் குளிச்சுட்டு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஆபீஸ் போற எங்களுக்கு ரூம் கிடையாது, அவங்க மட்டும் ரூம் தருங்க. எனக்கு அதான் பிரச்சனையே. நீ டெய்லியும் குளிப்ப, டெய்லியும் துணி துவைப்ப. நம்ம வடக்கு பாய்ஸ் அப்படி கிடையாது. வாரம் ஒருத்தர் தான் குளிப்பாங்க, மாசம் ஒரு நாள் துணி துவைப்பாங்க. எனக்கு கரண்ட் பில்லு, தண்ணி, மோட்ரு எல்லாம் மிச்சம்.
ஹலோ.
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
இந்த ஆண்களுக்கெல்லாம் பொண்டாட்டியை பார்த்தா பேய் மாதிரி தெரியுது, பிசாசு மாதிரி தெரியுதுன்னு சொல்றீங்கல்ல. ஆனா இந்த பெண்களுக்கெல்லாம் தன்னோட புருஷனை பார்த்தா எப்படி தெரியுமா தெரிவிங்க? சாமி மாதிரி தெரிவிங்க.
இதை நாங்கள் நம்பணும்.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன்.
என்ன? கேளு.
இந்த காதல் கல்யாணம் சிறந்ததா இல்ல பெத்தவங்க பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணம் சிறந்ததா?
பாவக்கால கூட்டு செஞ்சா என்ன, பொரியல் செஞ்சா என்ன, ரெண்டும் ஒன்று தான். இந்தாப்புல இதை உள்ள வை.
ஏன் ஒரு பொருளை எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு வைக்க தெரியாதா?
நீ தான் என் பாக்கெட்டில் பணம் எடுக்கிற, மறுபடியும் அதே இடத்துல வைக்கிற.
இந்தா வந்துடுறேன், உடனே வர்றேன்.
ஏங்க, எங்க கிளம்புறீங்க?
பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு சின்ன வேலை சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்துடுறேன்.
வீட்டில் ஒரு வேலை சொன்னா செய்யவே மாட்டீங்க. அதே ஊர்ல ஒருத்தவங்க சொன்னா ஓடி போய் செஞ்சு கொடுப்பீங்க.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், பதில் சொல்றியா?
ம்.
ஒரு டீ கடையும் மெடிக்கல் ஷாப்பும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சான். மெடிக்கல் ஷாப் கடைக்காரர் தலைவலிச்சா என்ன பண்ணுவார்?
வேற என்ன பண்ணுவாரு? அவரோட மெடிக்கல் ஷாப்ல இருந்தே ஒரு தலைவலி மாத்திரை எடுத்து போட்டுக்குவாரு.
அங்கே தான் தப்பு பண்ணுற. பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போய் ஒரு டீயை குடிச்சா சரியாயிரும்னு நினைப்பாரு. கரெக்டா?
ஆமால.
ஏ ஹோட்டலுக்காரே, வீட்டுல சோறு இருக்கு, கொஞ்சம் சாம்பார் கூட.
ஒரு பொட்டில் சாம்பார் பத்து ரூபா. எத்தனை பொட்டில் வேணும்?
யோ, ஒரு பொட்டில் சாம்பார் பத்து ரூபாயா? பத்து ரூபா இருந்துச்சுன்னா நான் பத்து நாளைக்கு சாம்பார் வைப்பேன். போயா சொம்பு.
பத்து ரூபாயை வச்சு பத்து நாளைக்கு சாம்பார் வைப்பியா? ஏமா, நீ என் கடைக்கு வேலைக்கு வந்துருமா? ஏமா.
யோ, எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும்.
ஒரு லட்சமா? ஏண்டி?
மேல படிக்கலான்னு இருக்கேன்.
பரவாயில்ல, நீ கீழே உட்காந்து படி.
யோ, நான் மேற்படிப்பு படிக்கணும்.
என்ன திடீர்னு?
படிச்சு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போய்
கை நிறைய சம்பாதிக்கணும்.
சம்பாரிச்சு இடம் வாங்கி
நல்ல இடம் வாங்கணும். ஒரு கோழி பண்ணை வச்சு செட்டில் ஆகணும்.
அட மாங்கா மடச்சி, இப்பவும் கோழி பண்ணை தானே வச்சிருக்க?
ஆமால, அப்ப ஆட்டு பண்ணை வைக்கணும்.
அவளை அடிச்சு விரட்டா. அவன் ஆட்டை வித்து தான் கோழி பண்ணைய வச்சான்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
கொழுந்தியாவும் கோழி பிரியாணியும்.
உங்களுக்கு பிடிக்காதது?
மனைவியும் மாமியாரும்.
சேரக்கூடாதது?
நீயும் உங்க அம்மாவும்.
சேர்ந்தே இருப்பது?
நீயும் நானும்.
பிரிக்க கூடாதது?
என்னையும் என் நண்பர்களையும்.
பிரிக்க முடியாதது?
உன்னையும் டீயையும்.
மனைவியிடம் சொல்லக்கூடாதது?
இது தப்புமா?
கணவனிடம் சொல்லக்கூடாதது?
இன்னைக்கு உப்புமா.
இன்னைக்கு உப்புமா தான் செஞ்சிருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க.
ஏண்டி சோகமா இருக்க?
நாட்டுக்கோழி சாப்பிடணும் போல இருக்கியா?
அதான் நம்ம பண்ணையிலே இருக்க, அடிச்சு ஆக்க வேண்டியதானே.
நம்ம பண்ணையில ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கியா?
பரவாயில்ல, இந்த அறிவாளியால நமக்கு ஆயுள் அதிகமா இருக்கு. என்ன கோரப்புல்லு கோவமா வருது?
எதுக்கு நீ எறும்பெல்லாம் புடிச்சிட்டு வந்து உங்க அப்பா மேல விட்டியா?
சக்கரை குறைய மாட்டேங்குதுன்னு அவர் தான் சுத்தி புலம்பிட்டு இருந்தாரு, அதான் எறும்பு புடிச்சிட்டு போய் விட்டேன்.
இவ அப்பா எமன்கிட்ட தப்பிச்சாலும் இவகிட்ட தப்பிக்க முடியாது போடி.
அக்கா, கறிக்கு ஒரு கோழி வேணும்.
டேய், நீ சாப்பிடுற கோழிக்கு ஒரு குடும்பம் இருக்குடா, அத பிரிச்சிடாத.
அப்ப அந்த குடும்பத்தையே கொடுக்கா, நான் பிரிக்காம எடுத்துட்டு போறேன்.
ஏண்டி கூறு கட்டவள, நீ மட்டும் போகாம எதுக்குடி எங்களையும் சேர்த்து இருக்கிற? அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
இப்ப அமெரிக்கா போய் பாரேன், ட்ரம்ப் வெளுத்து விடுவாரு.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா?
முதல்ல அவ கறி ஆகாம பாத்துக்க.
போட்டுக்கையா.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
இதெல்லாம் ஒரு குரலு. சை,
உன் பொண்டாட்டி குரலை விட என் குரல் நல்லா தான்டா இருக்கு.
என்ன பத்தி எதுக்குடி பேசுற?
நீ ஏன்டி கிறுக்கி மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
யாருடி கிறுக்கி?
நீ தாண்டி. அதனாலதான் உன் புருஷன் உன்னை பத்தி பாடவே மாட்டான்.
என்னம்மா பண்ற?
உடம்பு ரொம்ப டயர்டா இருக்குங்க, துணியை மட்டும் நீங்க துவைச்சிடுறீங்களா?
உடம்பு டயர்டா இருக்கா? என்னம்மா இப்படி சொல்ற? இன்னைக்கு தான் நான் உன்னை வெளியே கூப்பிட்டுட்டு போலான்னு நினைச்சேன். நான் வெளியே போயிட்டு ஜாலியாக சுத்திட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடியாக தான் இருக்கேன், வாங்க போலாம்.
பொண்டாட்டிங்கள்ட்ட சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை, உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னு மட்டும் உங்க பொண்டாட்டிகிட்ட சொல்லி பாருங்க, மரண படிக்கல இருந்தாலும் மஜாவா ஏஞ்சி உக்காந்துருவாங்க. இன்னைக்கு நான் துணி துவைக்காம தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்னு தெரியல.
பாப்பா, அப்பா ஊர்ல இருந்து வராங்களாம், சிக்கன் மட்டன் எடுத்து செஞ்சிருவியாம்.
ம், என்ன பணம் மரத்துல இருந்து காய்ச்சி கொட்டுதா? அதெல்லாம் என்னால பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்க வேலையை பார்த்துட்டு அங்கேயே இருக்க சொல்லு. இங்க வந்தாங்கன்னா தெரியும்.
மாமா, உங்க பொண்ணு சொன்னதை கேட்டீங்களா? நீங்க அங்கேயே இருப்பீங்களா? இங்க வர வேண்டாம்.
என்னது எங்க அப்பாவா?
ஏ ஹோட்டலுக்காரே, வீட்டில் சோறு இருக்கு, கொஞ்சம் சாம்பார் கூட.
ஒரு பொட்டில் சாம்பார் பத்து ரூபா. எத்தனை பொட்டில் வேணும்?
யோ, ஒரு பொட்டில் சாம்பார் பத்து ரூபாயா? பத்து ரூபா இருந்துச்சுன்னா நான் பத்து நாளைக்கு சாம்பார் வைப்பேன். போயா சொம்பு.
பத்து ரூபாயை வச்சு பத்து நாளைக்கு சாம்பார் வைப்பியா? ஏமா நீ என் கடைக்கு வேலைக்கு வந்துருமா? ஏமா?